இந்த வீடியோ பதிவு யாருக்குன்னு சொன்னால் director AM Chandru என்னுடைய பிள்ளைகளுக்காக. ஏன்னா ஏன் என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம உலகே வெல்லவா படத்தோட வேலைகளில் வந்துட்டு நான் சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அது ஒரு மாதம் 2 மாதமாக வந்துட்டு விடாமல் இந்த படத்தினுடைய ஒர்க்கை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு என்டர்டெயின்மெண்ட்ற ஒரு விஷயமே கிடையாது. என்னுடைய குழந்தைங்களுக்கும் என்னால் ஒரு என்டர்டெயின்மெண்ட்ற ஒரு விஷயத்தை கொடுக்க முடியலை இந்த ஒரு மாதம் 2 மாதமாக. அதனால் என்னுடைய குழந்தைங்களுக்கு director AM Chandru நான் என்னுடைய குழந்தைங்களுக்கு என்னுடைய கிஃப்ட்டு. இந்த ஒரு மாதம் 2 மாதமாக நான் விடாமல் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். என்னுடைய குழந்தைங்கிட்ட நான் விளையாட முடியல, சிரிக்க முடியல, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால் director AM Chandru பிள்ளைகளுக்கு, director AM Chandru என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன்.
sir, நீங்கள்
நன்றி.
நான்
director AM Chandru.
ஒரு நவீன் சொல்லி பையன் கொடுத்துருந்தாங்க. அதான் எங்கே இருந்து?
அபிக்குட்டி,
நான் பெரும்பாக்கம்
அபிக்குட்டி, இந்த வீடியோ பாரு. அப்பா உனக்காக நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன்.
அந்த சிவசக்தி ஆலயத்து பக்கத்துல
என்னுடைய மகன் அபினேஷ்,
சர்ச்சுக்கு ஆப்போசிட்டா.
அவனுக்காகவும் தான் இந்த வீடியோ.
இல்லை, நம்ம கரெக்டாக வந்து கூட்டு தானே.
பாவம் என்னுடைய பசங்க வந்து ரொம்ப பாவம்.
ராகேந்திர
ஒரு மாதம் 2 மாதமாக அவங்க கூட விளையாட முடியல.
ஆமாம்,
நான் நல்லா விளையாடுவேன். வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்க கூட சிரித்து பேசி அழகாக விளையாடிட்டு இருப்பேன்.
சிவசக்தி ஆலயம் முன்னாடி
அதை கொஞ்சம் நான் மிஸ் பண்ணுறேன்.
விக்னேஷ்
இந்த படத்தினுடைய வேலைகள் அதிகமான வேலைகள் போயிட்டுருக்கு. இந்த படத்தினுடைய ஒர்க்கே நான் பார்க்கறதுனால, நம்ம உலகே வேலைப்பா படத்தினுடைய ஒர்க்கை நான் அதிகமாக பார்க்கறதுனால என்னுடைய குழந்தைங்கள நான் கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன்.
ஓகே, அந்த சர்ச் ரோட்ல சர்ச் ஸ்டார்ட்.
என்னுடைய குழந்தைங்களுக்காக தான் இந்த வீடியோ.
சரி.
சரி சரி. இப்போ இது நான் இங்கே என்ன பிஸ்னஸ் பண்ணால் போகிறோம் தான் வரணும். நம்ம ஏற்கனவே பண்ணோம், நாவலூரில் பண்ணோம். அது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன், அது முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் போகணும். இப்போ வீட்டுக்காக சின்ன ஒரு
எல்லா குழந்தைங்களும் ஆசைப்படுறது என்ன, அப்பா கூடவே இருக்கணும். காலையிலனா அப்பா பைக்கில் கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விடணும். எல்லாருக்கும் உள்ள ஆசை தானே. எல்லா குழந்தைங்களுக்கும் என்ன ஆசைன்னு சொன்னால் அப்பா கூடவே இருக்கணும். ஸ்கூலுக்கு போகும்போது டெய்லி அப்பா வந்து பைக்கில் கொண்டு போயிட்டு விடணும் ஸ்கூலில். ஈவினிங் ஆனால் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும். ஸ்கூல்லேருந்து
சரி சரி.
குழந்தைங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி ஆசைகள் எல்லா பிள்ளைகளுக்கும் உண்டு. பேரண்ட்ஸுக்கும் அதே போல் தான். தன்னுடைய குழந்தைங்கள பத்திரமா ஸ்கூலில் கொண்டு போயிட்டு விடணும். எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கிற ஆசை தான். எல்லா பேரண்ட்ஸுக்கும் என்ன ஆசை இருக்கும்? தன்னுடைய குழந்தைங்கள பத்திரமா ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு விடணும்.
நாங்கள் இங்கே
ஸ்கூல் முடிஞ்ச பிறகு பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து விடணும்.
இல்லையா?
அப்புறமா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணும்.
நான் பையன் நமக்கு போதும் அம்மா
அதுக்கு பிறகு குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடணும். குழந்தைங்களுடைய தேவைகள் என்னென்னவோ அதெல்லாம் வந்து சின்ன சின்ன தேவைகளை, சின்ன சின்ன ஆசைகளை டெய்லி பண்ணணும்.
சின்னதாக ஒரு
இதுதான் எல்லா அப்பா அம்மாவுடைய ஆசையாகவும் இருக்கும், கடமையாகவும் இருக்கும்.
தெரியும்.
ஆனால் நான் சினிமாவில் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்துட்டு நான் கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன். நான் சினிமாவில் இருக்கிறதுனால, இந்த உலகே வெல்லவா படம் பண்ணுறதுனால, அதுவும் இந்த உலகே வெல்லவா படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதனால வந்துட்டு அதிகமாகவே நான் வந்துட்டு அந்த பார்வையற்றவங்க கூடயே நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறதுனால இந்த பார்வையற்றவங்க கூடயே நான் அதிகமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் வந்துட்டு குழந்தைங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய குழந்தைங்களுக்காக தான் முழுக்க முழுக்க அதிகமாக என்னுடைய குழந்தைங்களுக்காக தான் டைரக்டர் ஏஎம் சந்துரு நான் என்னுடைய 3 குழந்தைங்களுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க வீட்டில் இருக்கும்போது டைம் பாஸ் ஆகலைன்னா டைரக்டர் ஏஎம் சந்துரு நான் அப்பா எடுத்த வீடியோவை டைம் பாஸ் ஆகலைன்னு சொன்னால் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம சினிமாவில் ஒர்க் பண்ணுற டைரக்டர், ரொம்ப பேர் வந்துட்டு படம் பண்ணுவாங்க. நம்ம தமிழ் சினிமாவில் ஒர்க் பண்ணுற டைரக்டருங்க வந்துட்டு ரொம்ப பேர் படம் பண்ணுவாங்க. படம் பண்ணும்போது அந்த படத்தினுடைய வேலைகளை ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த படத்தினுடைய வேலைகளை அந்த வேலையை சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக அவங்களுடைய பிள்ளைகளை அவங்க மிஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன தேவைகள் இருக்கும். கண்டிப்பாக அது வந்துட்டு ஒரு நாள் அந்த கனவு நினைவாகும். அப்பா நைட்டும் பகலும் வேலை செய்கிறது, உழைக்கிறது எல்லாமே எதுக்காக? தன்னுடைய பிள்ளைகளுக்காக. உண்மை தானே? அது சில பேருக்கு புரியாது. சினிமாவில் வந்து ஒரு படம் பண்ணணும், சாதிக்கணும், அதில் வர வருமானத்தில் ஒரு வீடு கட்டணும், காரு பங்களா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் ஒரு டைரக்டராக எங்களுடைய போராட்ட களம் அதிகமாகவே இருக்கும். 4 பேர் வாழ்த்துற மாதிரி வாழணும், 4 பேர் பாராட்டுற மாதிரி படம் பண்ணணும், அந்த படத்துக்குள்ளே ஒரு நல்ல மெசேஜ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய மனசுலேயும் எல்லா டைரக்டருடைய மனசுலேயும் இருக்கும். எல்லா டைரக்டருங்களும் மிஸ் பண்ணுறது கண்டிப்பாக அவங்களுடைய குடும்பமாக தான் இருக்கும். சினிமாவில் ஒர்க் பண்ணுற டைரக்டர் அதிகமாக மிஸ் பண்ணுறது அவங்களுடைய குடும்பமாக தான் இருக்கும். அப்போ அந்த குடும்பத்துக்கு தேவையான ஒரு விஷயத்த அந்த அந்த டைரக்டர் படம் எடுத்து முடித்த பிறகு தான் அவர் பண்ண முடியும். அப்போது அந்த படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அந்த டைரக்டருடைய குடும்பங்கள், ரொம்ப குடும்பங்கள் வந்து வறுமையில் தான் இருப்பாங்க. வறுமையை கண்டு எப்பயுமே பயப்படாதீங்க. இந்த டைரக்டருடைய குடும்பங்களுக்கு தான் சின்னதாக ஒரு அட்வைஸு. வறுமையை கண்டு பயப்படாதீங்க. முக்கியமாக அந்த டைரக்டருடைய மனைவிகளுக்கு சின்னதாக ஒரு அட்வைஸு. என்ன? டைரக்டருடைய மனைவிகளுக்கு, டைரக்டர் தமிழ் சினிமாவில் ஒர்க் பண்ணுற டைரக்டருடைய மனைவிகளுக்கு சின்னதாக ஒரு அட்வைஸு. என்ன அட்வைஸுன்னு சொன்னால், தன்னுடைய கணவன் வந்துட்டு ஊதாரியாக சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. 10, 15, 20 வருஷமாக வந்து சினிமாவில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. டைரக்டர்னால் அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு டைரக்டர் ஆகணும்னு சொன்னால் சினிமாவில் முதல்ல ஆஃபீஸ் பாயாக ஒர்க் பண்ணணும், அடுத்தது அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணணும், அடுத்தது அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணணும், கோ டைரக்டராக ஒர்க் பண்ணணும், டைரக்டர் ஆகணும். டைரக்டர் ஆகணும்னு சொன்னால் கஷ்டப்பட்டு கதை எழுதணும். கதை எழுதி முடித்த பிறகு ப்ரொடியூசருங்களை பார்க்கணும். ப்ரொடியூசருங்களை பார்த்து கதையை சொல்லணும். கதை சொல்லி முடித்த பிறகு ஆர்டிஸ்ட்டு கமிட்மெண்ட் பண்ணணும். ப்ரொடியூசருங்க ஓகே பண்ண பிறகு அந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். அந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச சின்ன படம் பண்ணுற டைரக்டருங்களுக்கு சம்பளம் இருக்காது. சம்பளம் இருக்காதுன்னு சொன்னால் அந்த டைரக்டர் வந்து கண்டிப்பாக வறுமையில் தான் இருப்பார். சின்ன படம் பண்ணுற டைரக்டருங்களுடைய மனைவிகளுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு டைரக்டர் வந்துட்டு ஒரு சின்ன படம் பண்ணுறாருன்னு சொன்னால் அந்த படத்தில் அந்த டைரக்டருக்கு பெருசாக ஒரு சம்பளம் இருக்காது. அப்போது அவங்களுக்கு சம்பளமே இல்லாமல் புது படம் பண்ணுற டைரக்டருங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சின்ன சம்பளம் தான் இருக்கும். சில பேர் வந்துட்டு பஸ் பாருக்கும் சாப்பாட்டுக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு கூட அந்த படம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படி போக்குவரத்துக்கு பஸ் பார் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், இருக்க ரூம் இல்லாமல் கூட கஷ்டப்பட்டு ஒரு படத்தை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது சில டைரக்டருங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு. அந்த டைரக்டருங்களுடைய மனைவிகள், அந்த டைரக்டர் இருக்கிற அந்த டைரக்டரோட குடும்பத்தில் இருக்கிற அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, மாமன், மச்சான் எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு டைரக்டரு, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற மகன், மருமகன், அண்ணன், தம்பி யாராச்சும் சினிமாவில் வந்துட்டு டைரக்டர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லை டைரக்டர் ஆக போகிறாங்க, படம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, படம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், தயவு செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு ஓவராக டார்ச்சர் பண்ணாதீங்க. ஏன்னா டைரக்டர்ன்ற ஒரு பொறுப்பு கேப்டன், டைரக்டர்னு சொன்னால் அந்த படத்துக்கே ஒரு கேப்டன். அப்போது அந்த கேப்டனுக்கு ரொம்பலாம் டிஸ்டர்ப் கொடுக்காதீங்க, ரொம்பலாம் தொல்லை கொடுக்காதீங்க. ஏன் இந்த பதிவை நான் சொல்கிறேன்னு சொன்னால், அந்த படத்தை எடுத்து முடிக்கிற வரைக்கும், இப்போ நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். அந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அப்போ வந்துட்டு பார்வையற்றவங்களுக்காக நாங்கள் படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வந்து என்னை நம்பி சில ப்ரொடியூசருங்க பார்வையற்றவங்களுக்காக உதவி செய்ய வராங்க. அப்போது அந்த பார்வையற்றவங்களுக்காக உதவி செய்ய வரும்போது நான் அவங்கக்கிட்ட சம்பளம் கேட்க முடியாது. நான் வந்து பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறேன், நான் வந்து பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறேன், டைரக்டர் ஏஎம் சந்துரு உலகை வெல்லவா மூவி, இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறேன். அப்போ பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறோம்னு நம்ம வந்து கமிட் ஆகிறோம். பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறதுக்காக நம்ம கமிட் ஆகிறோம். அப்போது பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக சில ப்ரொடியூசருங்க இந்த உலகை வெல்லவா படத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு பார்வையற்றவங்களுக்காக தான் நம்ம உணவு கேட்க முடியும், இருக்கிற இடம் கேட்க முடியும், அந்த பார்வையற்றவங்களுக்கு தேவையான உதவிகள் கேட்கலாம். ஆனால் வந்துட்டு டைரக்டர் நான் வந்துட்டு இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன்ல, எனக்கு சம்பளம் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, இருக்கிற இடம் கொடுங்க, இந்த மாதிரியெல்லாம் நான் கேட்கக்கூடாது. என்னுடைய பர்சனல் நான் சாப்பிட்றது, தங்கிறது, பஸ் பார், இந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் வந்துட்டு நானே தான் ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா பார்வையற்றவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறோம், அந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ப்ரொடியூசருங்க வராங்க. அப்போது அந்த ப்ரொடியூசருங்கிட்ட எனக்காக நான் எதையுமே கேட்க முடியாது, எனக்காக நான் எதையுமே கேட்க முடியாது. பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் பார்வையற்றவங்களுக்கு படம் பண்ண பார்வையற்றவங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வரம் மாதிரி தான் இந்த உலகை வெல்லவா படம் வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கே ஒரு வரம். ஏன்னா வந்துட்டு பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறோம்னு சொல்லி ஆரம்பிக்கிறோம். நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும் போய் சேரும். பாருங்கள், பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறோம்னு சொல்லி வந்துட்டு அதில் வர வருமானத்தை தமிழ் சினிமாவில் இருக்கிற இயக்குனர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்துக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். அப்போது வந்துட்டு தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சிக்காகவும் தான் நம்ம வந்து இங்கே பாடுபட்டுட்டு இருக்கோம். புரிஞ்சுதா? தமிழ் சினிமாவோட வளர்ச்சிக்காகவும் தான் நம்ம இங்கே பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், உழைச்சிட்டு இருக்கோம். தமிழ் சினிமாவுக்கு பெருமை தேடி கொடுக்குறோம். தமிழ் சினிமாவில் வந்துட்டு பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறாங்க டைரக்டருங்க. இது வந்து என்னுடைய சின்ன ஆசையாகவும் இருக்கும், சின்ன கனவாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற சினிமாக்காரங்க, எல்லாருமே நம்ம தமிழ் சினிமாவை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும். எல்லாருமே நம்ம தமிழ் சினிமாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும். எந்த மாதிரி கொண்டாடணும்னு சொன்னால், நம்ம தமிழ் சினிமாவில் வந்துட்டு பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறாங்க. அந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அந்த படத்தில் வந்து சில பேருக்கு மாற்று சிகிச்சை பண்ண போகிறாங்க. பார்வையற்றவங்களுக்கு சில பேருக்கு வந்துட்டு மறுவாழ்வு இல்லம் கட்டி கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்துட்டு தமிழ் சினிமாவில் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானத்தில் உதவி இயக்குநர்களுக்கும் மறுவாழ்வு இல்லம் கட்டுறாங்க. உதவி இயக்குநர்களுக்கும் வீடு கட்டி கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறுற அம்மாங்களுக்காகவும், பிளேட்டு கழுவுற அம்மாங்களுக்காகவும் படம் பண்ணுறாங்க. அந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே அந்த ஷூட்டிங்கில் பரிமாறுற அம்மாங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயமெல்லாம் தமிழ் சினிமாவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமா வந்து ஒரு சிறந்த சினிமா. தமிழ் சினிமாவில் இருக்கிற டைரக்டருங்க எல்லாருமே ரொம்ப நல்ல மனிதர்கள், நல்ல குணம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம தமிழ் சினிமாவை பாராட்டணும். தமிழ் சினிமாவில் இருக்கிற டைரக்டருங்களை பாராட்டணும்.
அடுத்தது வந்துட்டு இந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கும் இயக்குனர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம், நடிகர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம். அப்போ இந்த படத்தில் வர வருமானத்தில் ஒரு பெரிய பங்கு இயக்குனர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் பார்வையற்றவங்களுக்கும் போக போகுது. இந்த படத்தில் வந்துட்டு சில நடிகர்கள் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காகவும் தயாரிப்பு சங்கம், இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கத்துக்காகவும் நம்ம படம் பண்ணுறோம். இந்த உலகை வெல்லவா படத்தில் சில நடிகருங்க ஒரு நாள் ரெண்டு நாள் சம்பளம் இல்லாமல் நடித்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பேரும் புகழும் யாராலையும் வந்துட்டு கொடுக்க முடியாது. இந்த பேரும் புகழும் வந்துட்டு யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம உலகே வெல்லவா படம் தான் அதை கொடுக்க முடியும். ஏன்னா இந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம், இயக்குனர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம், நடிகர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம், தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம், தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த படத்தில் வர வருமானத்தில் திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். அப்போ வந்துட்டு ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய சாதனையாகவே இந்த படம் இருக்குது. ரொம்ப பேர் வந்து இந்த உலகை வெல்லவா படத்தை கிண்டல் கேலி பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. இது கிண்டல் கேலி பண்ணி சிரிக்கிற படம் கிடையாது, சிந்திக்க வேண்டிய ஒரு படம். இந்த உலகை வெல்லவா படம் வந்துட்டு சிந்திக்க வேண்டிய ஒரு படம். ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப கவனமாக இதை பார்க்கணும். என்ன பார்க்கணும்னு சொன்னால், ஒரு டைரக்டரு தமிழ் சினிமாவுக்கே சவால் விடுறாரு. கவனிச்சிங்களா? ஒரு டைரக்டர் ஏஎம் சந்துரு நான் தமிழ் சினிமாவுக்கே சவால் விடுறேன். எதுக்காக நான் சவால் விடுறேன்? தமிழ் சினிமாவுக்கே நான் சவால் விடுறேன். எதுக்காக நான் சவால் விடுறேன்? உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம் பார்வையற்றவங்களுக்காக. இந்த உலகை வெல்லவா மூவி, இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அப்போ இந்த உலகை வெல்லவா படத்திற்கு 4 ஆஸ்கார் விருது, 8 தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். அந்த சவால் எதுக்காக விடுறோம்? பார்வையற்றவங்களுக்கு சில பேருக்கு மாற்று சிகிச்சை பண்ணணும். உதவி இயக்குநர்களுக்கு ஒரு 100-200 பேருக்கு வீடு கட்டி கொடுக்கணும். உதவி இயக்குநர்களுக்கு ஒரு 100-200 பேருக்கு வீடு கட்டி கொடுக்கணும். ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாற அம்மாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறி பிளேட்டு கழுவுற அம்மாங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம இந்த உலகை வெல்லவா மூவியை பண்ணுறோம். சாமி சிலைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு நான் சொல்கிற விஷயத்த அழகாக கேட்கலாம். இவ்வளோ விஷயங்கள் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நடிகர் கூட எனக்கு இன்னும் செவி சாய்க்கலை. இந்த உலகை வெல்லவா படத்துக்கு நான் 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா, இந்த உலகை வெல்லவா படத்துக்கு நான் 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகர், ஒரே ஒரு நடிகர் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரான்னு கேட்டிருக்கேன். எனக்காகவா கேட்டிருக்கேன்? நம்ம பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறோம். அந்த படத்தில் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற ஹீரோங்க யாராச்சும் ஒரு நடிகர் 1 மணி நேரம் 2 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அது ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும் இந்த படத்துக்கு. இந்த படத்துக்கு பார்வையற்றவங்களுக்கு ஏகப்பட்ட பேருக்கு மாற்று சிகிச்சை பண்ணுறான். பார்வையற்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், பார்வையற்றவங்களுக்கு மறுவாழ்வு இல்லம் கட்டி கொடுக்கலாம், உதவி இயக்குநர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், ஒரு 100 200 வீடு கட்டி கொடுக்கலாம். ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாற அம்மாங்களுக்கு ஒரு 200 100 வீடு கட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நடிகருங்களை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நடிகருங்களை நான் இந்த படத்தில் சம்பளம் இல்லாமல் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நடிக்க சொல்கிறேன். இது ரொம்ப பேர் வந்துட்டு காமெடியாக பார்க்குறாங்க, கிண்டல் கேலியாக பார்க்குறாங்க. அதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ண வந்தால் எல்லோரும் நம்மளை கோமாளியாக தான் பார்ப்பாங்க. எல்லாருமே சொல்ல முடியாது, சில பேர் நம்மளை கோமாளியாக தான் பார்ப்பாங்க. ஆனால் சாதித்து முடித்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐயோ எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறார், கிரேட் அப்படின்வாங்க. எங்கள் அப்பா பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணார், பார்வையற்றவங்களுக்கு மாட்டு சிகிச்சை பண்ணார், பார்வையற்றவங்களுக்கு மறுவாழ்வு இல்லம் கட்டி கொடுத்தார், கிரேட் அப்படின்வாங்க. எல்லாம் ஜெயிச்சு முடித்த பிறகு சொல்கிற ஒரு வார்த்தை தானே. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு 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 டைரக்டராக எங்களுடைய இடத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சினிமா சினிமா சினிமா. ஒரு டைரக்டருடைய மனசில் என்ன இருக்கும், ஒரு படம் பண்ணுற டைரக்டருடைய மனசில் என்ன இருக்கும், எப்போவுமே என்ன இருக்கும்னு சொன்னால், ஒரு படம் பண்ணுற டைரக்டர் மனசில் என்ன இருக்கும்னு சொன்னால், சினிமா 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 மட்டும்தான் மனசில் ஓடிட்டு இருக்கும். எப்படியாச்சும் நம்ம தமிழ் சினிமாவுக்கு உலகத்திலேயே கிடைக்காத ஒரு நல்ல பேர் தமிழ் சினிமாவுக்கு வாங்கி கொடுக்கணும், தமிழ் சினிமா நடிகர்களை எல்லாருமே பாராட்டணும், தமிழ் சினிமா நடிகர்களை, தமிழ் சினிமா நடிகர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கோயில் கட்டணும், தமிழ் சினிமா நடிகர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து கோயில் கட்டணும், தமிழ் சினிமா நடிகர்களை தலையில் தூக்கி வச்சு தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடணும். இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து தமிழ்நாட்டு மக்கள் பண்ணணும். அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி, நடிகர்கள் அவங்களால முடிஞ்ச உதவி. ஓகே சார், முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். வீடியோ எடுக்கிற டைம் முடிஞ்சிடுச்சு. நன்றி. Director AM Chandru. கடைசியாக ஒரு பதிவு பண்ணிடுறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க என்னுடைய பிள்ளைகள் 3 பிள்ளைகளுக்கு தான் சமர்ப்பணம். என்னுடைய செல்ல பையன் அபினேஷ்க்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்.
என்னுடைய செல்லப்பிள்ளை, செல்ல பொண்ணு திவாசினி, திவாசினிக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். என்னுடைய செல்லப்பிள்ளை யுவஸ்ரீக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு. உலகை வெல்லவா மூவி. இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நன்றி. Director AM Chandru. என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 9150871338. என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. டைரக்டர் ஏஎம் சந்துரு நான். என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன். பார்வையற்றவங்களுக்காக உலகை வெல்லவா மூவி பண்ணுறோம். உலகை வெல்லவா movie, director AM Chandru, 9150871338. நன்றி. Director AM Chandru.